அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது pogar அருளிய ஒரு காயக்கற்ப முறையை பத்தி பார்க்க போறோம். இந்த காயக்கற்ப முறையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பதினாறு வயசு பாலகனா நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். இந்த காயக்கற்பத்துக்கு நமக்கு பத்தியம் கிடையாது. இது ரொம்ப சுலபமான ஒரு முறையா உங்களுக்கு இருக்கும். இதற்கு உங்களுக்கு தேவையான மூலிகை பொற்சிந்தில். இந்த பொற்சிந்தில் மூலிகை உங்களுக்கு சதுரகிரி மலையில கிடைக்குது. உங்களுக்கு சதுரகிரி மலையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி அங்க உள்ள மலைவாழ் மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க எடுத்து தருவாங்க. நீங்க அந்த மர செடி கிட்ட போய் அதுக்கு நீங்க காப்பு கட்டணும். மூலிகை சாப நிவர்த்தின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த முறையை உள்ளதை அப்படியே நீங்க இதுக்கு பயன்படுத்தினாவே போதும். நீங்க காப்பு கட்டி அந்த செடி நீங்க புடுங்கும் போது அதோட வேர்ல ஒரு சின்னதா ஒரு கிழங்கு இருக்கும். ரொம்ப பெருசா இருக்காது, ரொம்ப சின்னதா ஒரு கிழங்கு இருக்கும் வேருல. அந்த வேற பகுதி லைட்டா எடுத்துட்டீங்கன்னா அந்த கிழங்கு மட்டும் எடுக்க முடியும். அந்த கிழங்கை கொண்டு வந்து சுத்தமான நாட்டு பசுவோட பால், அதாவது ஏட்டு ரக பால் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலுல கறந்து இருபது நிமிஷத்துக்குள்ளார அந்த பச்சை பால்ல நல்லா அரைச்சிட்டு அதை நீங்க சாப்பிடணும். இந்த மாதிரி காலையில மாலையில நீங்க சாப்பிட ஆரம்பிக்கணும். மூணாவது நாளே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். என்ன ஆரம்பிக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நல்லா வாமிட் வர மாதிரி இருக்கும். வாமிட் நல்லாவே வரும். அடுத்தது நல்லா லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். உடம்புல உள்ள எனர்ஜி டோட்டலா உங்களுக்கு போன மாதிரி உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமேட்டுனாலும் உங்களுக்கு வந்து அந்த நான் சொன்ன இந்த செயல்பாடுகள் நிக்காது, கண்டினியூ ஆயிட்டே உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க தலையில இருக்கிற முடி பயங்கரமா கொட்ட ஆரம்பிக்கும். உங்களோட ஸ்கின் எல்லாம் ரொம்ப லூஸான மாதிரி இருக்கும். உங்க நெயில்ஸ் எல்லாம் கழண்டு விழுகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். உங்களோட டீத்ல எல்லாமே கழண்டு விழுந்துருமே. ஒரு ஒன் மந்த்துக்குள்ளாரே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல திரும்பியும் ஒரு விதமான ஒரு யானை பலம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். திரும்பவும் உங்களோட முடிகள் உங்க தலையில வளர ஆரம்பிக்கும். பல்லு முளைக்க ஆரம்பிக்கும். உங்களோட நகங்கள் முளைக்க ஆரம்பிக்கும். உங்களோட தோல் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு நியூவான ஸ்கின்னா உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அந்த ஸ்கின் பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரு பதினாறு வயசு பாலகனோட லுக் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்க இந்த கிழங்க தொடர்ந்து அதுல இருந்து நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ஏஜிங் ப்ராசஸ் பதினாறு வயசு பையன் மாதிரியே உங்களுக்கு இருப்பீங்க. நீங்க அதை சாப்பிட்றதை நிறுத்த ஆரம்பிச்சீங்கன்னா திருப்பி உங்களுக்கு வயசாக ஆரம்பிக்குமே தவிர இதை நீங்க கண்டினியூவா எத்தனை வருடங்கள் நீங்க எடுத்துட்டு இருந்தாலும் அத்தனை வருடங்களுக்கும் நீங்க இளமையா தான் இருப்பீங்க. இதை எடுக்கும்போது நீங்க மத்த உணவுகளும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா உடம்பு ரொம்ப ஹீட்டா மாற ஆரம்பிக்கும். அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பாக பசுமாட்டோட பால் குடிச்சே தீரணும். குடிக்கிறதுங்கிறது கறந்து இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த பாலை நீங்க அப்படியே குடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அந்த பாலை அந்த டைம்ல ரொம்ப சூடாதான் உங்களுக்கு இருக்கும். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பசுவோட நெய் இதையும் நீங்க சாதத்துல கலந்து சாப்பிட்ற மாதிரி பாத்துக்கோங்க. உடம்பு உங்களுக்கு யானை பலம் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு சதுரகிரியில தெரிஞ்சவங்க யாரு இருந்தாலுமே இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க. இது நீங்க லேப்ல டெஸ்டிங் கொடுத்தாலுமே இதோட விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய செல்ஸை ரீக்ரோத் பண்ணக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. ஸ்டெம் செல் தெரப்பி கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது. நீங்க செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு இதோட விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.